Hi friends, Mahanathi next prome விட்ருக்காங்க. எல்லோரும் சந்தோஷமாக பட்டாசுலாம் வெடித்து தீபாவளியை கொண்டாடிட்டு உள்ளே போயிட்டு கூட்டமாக உட்காந்து பேசுகிறாங்க. குடும்பத்தோடு பேசும்போது விஜய் சொல்கிறாரு, கொடைக்கானல் வீட்டை விற்கிற போல் இருந்தால் நான் காவேரி பேரில் வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. அதை கேட்ட சாரதாம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவங்க முகத்துலேயே தெரியுது. நீங்கள் காவேரி பேரில் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கே கொடுக்குறேன்றாங்க. அந்த சமயத்தில் வந்து கங்கா தான் சுயரூபத்தை வெடிக்கிறா. இந்த வீடை நீங்கள் வாங்க, எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொல்கிறா. இப்போ தானே தெரிய போகுது எல்லாருக்கும் கங்காவுடைய சுயரூபமும் பொறாமையும். ஆனால் சில பிரச்சனைகளுக்கு இடையில தான் நான் காவேரி கைக்கு இந்த வீடு வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா கா சாரதாம்மாவும் விட மாட்டாங்க. தான் பொண்ணுக்கு விற்றாலும் விற்பாங்களே தவிர மற்றவங்களுக்கு கொடுக்க முன் வர மாட்டாங்க. அதே போல் சமயத்தில் காவேரியும் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை வந்து வேறு யாருக்கு போ விட மாட்டா, நான் இல்லைன்னா வீட்டையே விற்க மாட்டேன்னு முடிவு எடுக்க போகிறேன். அப்போ தான் தெரிய போகுது கங்காவுக்கு, யார் வாங்கினாலும் உனக்கு பணம் தானே, நாங்கள் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு சில பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்டு தான் இந்த வீடு காவேரி வாங்குவா. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.